ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத நீங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க. தேர்தல் ஆணையத்தையே ஒட்டுமொத்தமா வாங்கிட்டா இதுவல்லவாங்க பேச வேண்டிய அரசியல். இந்த மாதிரி அரசியல் விஜய் பேசுவாரா? கவுன்சில் இவங்களாம் அந்த சங்கர் படம், அண்ணா சாரே, இந்த கமலஹாசன் அந்த குரூப்பு, இலவசமாக டிவி கொடுப்பது, இலவசம் கொடுத்து நாடு கெட்டுருச்சு. அதைத்தானே அந்த சர்க்கார் படம், அந்த இந்தியன் படம், அந்நியன் படம்லாம். இவங்களாம் அந்த படத்தை பார்த்துட்டு ஊழல், வயர்மேன் தண்ணியை போட்டு படுத்துட்டான் அதனால தான் நாடு நடந்துருச்சு, குப்பை கூட்டுறவங்க வந்து ஒழுக்கம் இல்லாமல் எச்சி துப்புறாங்க அதனால தான் நாடு சுத்தம் இல்லாமல் போயிடுச்சு, குப்பத்து பசங்க பொம்பளை பிள்ளைகளை கேலி பண்ணுறாங்க அதனால தான் நாட்டில் தப்பாக நடக்குது, மீசை வச்சுட்டு விருமாட்டி நல்லா கருப்பாக இருக்கிற தேவர் வன்னியர் மாதிரி ஜாதிக்காரங்க தான் அடாவடித்தனம் பண்ணுறாங்க, பிராமின்ஸ் கஷ்டப்படுறாங்க. இதுதானே சங்கர் படம். அந்நியன் படத்தில் விருமாண்டி அது கரெக்டாக ஒரு ஒரு தேவர் சமுதாயத்தை வந்து வில்லனா காமிச்சு படம் எடுத்திருப்பார் அந்நியன். அந்த மசாலா கலப்படம் கலப்புறவர் வந்து ஏன் அப்படி காமிக்கிற? ஆனால் அதே படத்தில் பூணல் போட்டவங்க வந்து சமுதாயத்தில் பாதிக்கப்பட்டு எங்களுக்கு வீடே வாடகைக்கு தர மாட்டேங்கிறாங்க, கஷ்டப்படுறேன்னு ஒரு கேஸ். ஊழல் ஒழிப்புங்கிற பேரில் அவங்க எடுக்கிற படங்களுக்கு பின்னால் உள்ள சாதிய வன்மத்தை பாருங்க. தேவர் சமூகம் கெட்டவங்க, வன்னியர் சமூகம் கெட்டவங்க, தலித் மக்கள் கெட்டவங்க, பிராமின்ஸ் மட்டும் நல்லவங்க. இதுதான் அவங்க பேசுகிற ஊழல் எதிர்ப்புக்கு பின்னால் ஒளிஞ்சிருக்கக்கூடிய அரசியல். விஜய்க்கு இதெல்லாம் என்னன்னு தெரியுமா? அது தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம பேசுகிற எதுவுமே அவருக்கு புரியாது. என்ன அவர் என்னென்னமோ பேசுகிறாரு, நம்ம பேசணும், இவர் பேசுகிற எதுவுமே சத்தியமாக நான் பேசுகிற எதுவுமே விஜய்க்கு புரியாது.
இல்ல அவங்க இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? அருண்ராஜ் என்ன சொல்றாரு? கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த பிறகும் மக்கள் கிட்ட விஜய்க்கான செல்வாக்கு குறையல.
ம் இது கேவலம் இல்லையா? இது கேவலம் இல்லையா? ஏங்க நான் ஒரு சர்வாதிகாரின்னு தெரிஞ்சு என் பின்னாடி மக்கள் கூடுறான்னா அப்போ ரொம்ப கேவலமான மனநிலைக்கு போயிட்டோமே. நீங்கள் அதிகார மக்கள் வந்து முதலாளிகளை ஏற்றுக்கிறான், எஜமான் காலை பிடிச்சி கொண்டாட தயாராக இருக்கிறான். மக்கள்கிட்ட சுயமரியாதை இல்லை, ஜனநாயக உணர்வு இல்லைன்னா அது கொண்டு வர வேண்டிய வேலை நமக்கு இருக்குல்ல. அப்போ அறிவு திருவிழாவின் வேலை அதிகமாக இருக்குன்னு தானே அர்த்தம். இந்த அருண்ராஜ் தான் அதிபர் ஆட்சி வேணும்னு கேட்டவர். அப்போ இவங்க மனநிலையே ஜனநாயகத்துக்கு எதிரானது. இந்த ஐஏஎஸ் அவர் தானே, ஐஆர்எஸ்ஆ, அதிபர் ஆட்சி வேணுமா அவர் சொன்ன பேட்டியெல்லாம் இருக்குது. அப்போ என்ன மைண்ட் செட் உள்ளவங்களாம் சேர்ந்துருக்காங்க. பிஜேபி நிர்மல்குமார், அதிபர் ஆட்சி வேணும்னு கேட்குற சர்வாதிகார சிந்தனை கொண்ட அருண்ராஜ் ஐஆர்எஸ், ஆதி சங்கராச்சாரியார் நல்லவா பெரியவான்னு சொன்ன ஆதவ் அர்ஜுனா, இவங்க தான் விஜய் பக்கம் இருக்கிறாங்க. அப்புறம் என் பிள்ளை சாக கிடக்கு ஐசியூவில் இருந்தாலும் விஜயை பார்க்க வந்தேன்னு சொன்ன தொண்டர்கள், ஒன்ஸ் மோர் போடல ஸ்டாலின் கவர்மெண்ட்டை சும்மா விட மாட்டோம் என்று சொன்ன தொண்டர்கள், இவங்க தான் நாளைக்கு எம்எல்ஏவாக போகிறாங்க இவங்க கட்சியில். நாடு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.